இதுக்கு மேல தலை தெறிக்கும். யார் என்ன சொன்னாலும் சட்டே பண்ண போறது கிடையாது. எந்த அமைச்சர் வந்தாலும் சரி, எந்த போலீஸ்காரன் வந்தாலும் சரி, அதை பத்தியே கவலைப்பட போறது கிடையாது. வச்சு செய்ய போறோம், தெறிக்க விட போறோம்.
கொள்ளை அடிக்கிறவங்க கிட்ட எல்லாருமே போவாங்க. இப்ப எத்தனை கூட்டணி இருக்குது, அத்தனை கூட்டணி எல்லாம் நேர்மையானவர்களா? எல்லாம் கொள்ளை கூட்டம் தானே. வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கணும். சுதந்திரம் வாங்கி யார்கிட்ட கொடுத்துருக்குறோம்? கொள்ளைக்காரங்கிட்ட தான் நம்ம கொடுத்துட்டோம்.
முதல்ல அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்ட்டு நாங்க கேக்குறோம், இளைஞர்கள் நாங்க கேக்குறோம்.
விசில் அடிச்சா எப்படி பறப்பாங்களோ அதே மாதிரி அடிச்சு தட்டு போயின்னா இருப்போம்.
ஐயோ ஐயோ என்ன அரெஸ்ட் பண்றாங்க அரெஸ்ட் பண்றாங்கன்னு கத்துன கருணாநிதி எங்க? ஐயோ ஐயோ என்ன கொல்றாங்கன்னு செந்தில் பாலாஜி கத்துனாரு, அது எங்க? இவருன்னா சிபிஐ விசாரணைக்கு கத்தினேவா போனாரு, கை காட்டின்னு போவாரு எங்க இளைய தளபதி கருப்பு சட்டை போட்டுன்னு எதிர்த்து.
எங்க ஏரியால சேகர்பாபன் ஏரியா, அவர் மூலியமா வர பிரச்சனையை நாங்க சந்திக்கிறோம். எப்படின்னா, ஒரு போஸ்டர் ஒட்டக்கூடாது. ஒட்டின உடனே அட் அண்ட் டைம் நாங்க நைட்டு ஒட்டுவோம், பதினோரு மணிக்கு பத்து மணிக்கெல்லாம் கிழிச்சிடுவாங்க கார்பரேஷன் வந்து. ஆனா அதே அவர் போஸ்டர் வந்து இன்னைய வரைக்கும் அந்த இடத்துல நிக்கணும். அந்த போஸ்டர் ப்ராப்ளம், பேனர் ப்ராப்ளம் எங்களுக்கு இன்ன வரைக்கும் இருக்குது. ஏன்னா ஒட்டுற ஒட்டுறேன்னு சொன்னா கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் எடுத்துருவாங்க உடனே. அதே மாதிரி போஸ்டர் ஒட்டிட்டு காலையில நாங்க செலவு பண்ணி ஒட்டுவோமா, அவர் காலையில எழுந்தோடனே கிழிச்சிட்டு அவர் மூஞ்சி வந்து ஒட்டி போறான். அப்ப அவர் மூஞ்சி நல்லா இருக்குது, எங்க மூஞ்சி நல்லா இல்லைன்னா எப்படி அது? எங்க தளபதி மூஞ்சி நல்லா இல்லைன்னு சொன்னா எப்படி அது? எல்லாருக்கும் ஒரு பொதுவு தானே, ஒரு சவர் பொதுவு, பேனர் பொதுவு, எல்லாம் பொதுவு. ஆனா போலீஸ்காரங்களும் சேர்ந்துட்டு வந்து செய்வாங்க. எடு எடு உடனே எடு, நாங்கெல்லாம் வந்து வைக்கணும், இங்க இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க, இங்க எடுத்துருங்க, எங்களுக்கு பர்மிஷனே இந்த வரைக்கும் எங்க தொகுதியில எந்த பர்மிஷனும் தரமாட்டேன்றாங்க. பேனர் வைக்கிறது பெரிய பாடா இருக்குது. அடிக்கிறோம், வீட்டுல சுத்தி தலைக்கையில வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டாங்க. போஸ்டர் ஒட்டுறோம், காலையில கிழிச்சு போட்டுடுறாங்க. இப்படியே இருந்தா அப்ப நாங்க எப்படி நாங்க இது பண்ண முடியும்? எங்க தளபதி நாங்க எப்படி இது பண்ண முடியும்? எதுனா கேட்டா அவர் ஒரு இது பண்ணுவாரான்ற ஒரு இதுல கொஞ்சம் அப்படியே அடக்கி வாசிக்கிறதாகுது. இது வரைக்கும் நாங்க பண்ணதெல்லாம் வந்து எதுவுமே எங்களுக்கு வந்து செய்யணும்னா ஒண்ணு போலீஸ்காரங்க பிரச்சனை, எங்க ஏரியா ஆள் பிரச்சனை, இதுதான் இருக்குது. இது வரைக்கும் எங்களை வந்து வெளிப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. ஒரு போஸ்டர் போட்டோம், அப்போ நியூ இயருக்கும் பொங்கலுக்கும் போஸ்டர் போட்டோம். ஸோ என்னோட சொந்த வீடு அது. சொந்த வீட்டுல ஒட்டுறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் இருந்தா நான் நைட்டு ஒட்டிட்டு காலையில வந்த உடனே ரெண்டு நாள்ல கிழிச்சு போட்டுடுறாங்க. அதுவும் நைட் அன்டைம்ல செய்யறாங்க கிழிக்கிற வேலையை. அப்ப எங்க ஏரியால நாங்க ஒட்டக்கூடாது, என் வீட்டு சவுத்துல ஒட்டுறதுக்கே கிழிக்கிறாங்கன்னா அப்புறம் எப்படி அது? திமுக காரங்க பண்றாங்களா? அண்ணா திமுக பண்ணாலும் கிடையாது. ஆனா தளபதி சொல்ற மாதிரி திமுகக்கும் எங்களுக்கு தான் சவால். அந்த சவாலை நாங்க எதிர்த்து நிற்போம். இதுக்கப்புறம் எந்த போஸ்டர் கிழிச்சாலும் என்ன நடக்குன்றதை நாங்க காட்டுவோம். என்ன
இந்த கூட்டம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
சூப்பரா இருந்தது செயல் வீரர் கூட்டம். பகுதி செயலாளர், வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், எங்க பொதுச் செயலாளர் எல்லாருமே பேசின பேச்சு, ஆஹ் இவரு நிர்மல்குமார் சார் பேசினாரு, அவர் பேச்சு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
எல்லாருமே நல்லா
அந்த மாதிரி பேசுறதெல்லாம் நாங்க கேட்டு இதுக்கப்புறம் அந்த வச்சு நாங்க செயல்படணும். அந்த இதுல நாங்க எங்க தளபதியை நாங்க எடுத்துன்னு வரணும்.
இனிமேட்டு உங்க செயல்பாடு எப்படி இருக்கும்?
இதுக்கு மேல தலை தெறிக்கும். யார் என்ன சொன்னாலும் சட்டே பண்ண போறது கிடையாது. எந்த அமைச்சர் வந்தாலும் சரி, எந்த போலீஸ்காரன் வந்தாலும் சரி, அதை பத்தியே கவலைப்பட போறது கிடையாது. வச்சு செய்ய போறோம், தெறிக்க விட போறோம். விசில் அடிச்சா எப்படி பறப்பாங்களோ அதே மாதிரி அடிச்சு காட்டு போயின்னு இருப்போம்.
ஆனா முதல் கூட்டம் சென்னையில, இது எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த கூட்டம்?
இந்த கூட்டம் மிக பிரம்மாண்டமா தான் இருக்குது. ஏன்னா இளைஞர்களுடைய விழிப்புணர்வை இதுல காட்டுறாங்க. இளைஞர்கள் எல்லாரும் இதை பார்த்து மற்றவங்க தான் பயப்படணுமா கண்டி ஆஹ் தவெக பயப்படணுன்ற ஒரு அவசியம் இல்லை. இந்த கூட்டம் வந்து சும்மா ஒரு சிம்பிளான ஒரு கூட்டம் தான். இதுவே அலைக்கடலான திரண்டு வந்திருக்குது மக்கள். அப்போ அவர் மேல உள்ள ஒரு நம்பிக்கையில தானே வந்திருக்காங்க. மற்றவங்க பாக்குறவங்களுக்கு எல்லாம் இது என்ன என்ன சொல்றாங்க, தற்குறியா விசிலச்சான் குஞ்சுங்க அப்படின்றாங்க. இந்த விசிலச்சான் குஞ்சுங்க கிட்ட எவ்வளவு வேலைப்பாடுகள் இருக்குதுன்றது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுதான் அவங்கள இப்படிதான் எங்களை பேசிட்டு இருக்கிறாங்களா கண்டி. ஆனா ஒவ்வொருத்தரும் இந்த தாவேக்கால இருக்கிற தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் ரொம்ப முழு மூச்சோட தலை அவர் வந்து ஏன் வந்திருக்காருன்னா, அவரை தன்னலம் பாராமல் மக்கள் நலமே தன்னலம் என்று கருதி வாழுகிற ஒப்பற்ற தலைவரா வந்திருக்காரு இப்போ. ஏன்னா எத்தனையோ கோடி சம்பாதிக்கிறத உதறி தள்ளிட்டு வந்துட்டாரு. அரசியல்ல வந்து சம்பாதிக்கணுன்ற தலையெழுத்து அவர்கள் அவர் தான் சொன்னார் இல்லையா, எனக்கு பணத்து மீது ஆசை இல்லை, நான் அதை மக்களுடைய மக்கள் நலனை பாதுகாக்க தான் நான் வந்திருக்கேன். இவங்கெல்லாம் கொள்ளையடிச்சு வந்தவங்க, இவங்க தான் சொல்றாங்கன்றீங்களா? என்ன சொன்னாங்க நீங்க? ஆஹ் எடப்பாடியார் என்ன சொன்னாருன்னு சொன்னீங்க?
எடப்பாடியார் ஊழலை பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு என்ன தகுதி இருக்குன்னு?
ஆமா, அந்த தகுதி இல்லதான். ஏன்னா நாங்க ஊழல் செய்யாதவங்க. ஊழல் செய்யறவங்களுக்கு தான் அந்த தகுதி இருக்குது. என்னது, அந்த ஊழல் செய்யற தகுதி உள்ள நீங்க தான் அந்த ஊழலை பத்தி பேசணும். எங்களுக்கு அதை பத்தி தெரியாது. ஏன்னா நாங்க மக்கள் நலனை பாதுகாக்க வந்துக்கிறோம். மக்கள் நலனை தான் நாங்க கருத்து இதோட இருக்கிறோம், விழிப்புணர்வோட இருக்கோம். அதனால எங்களுக்கு ஊழலை பத்தி பேசுறது தகுதி இல்லதான். நாங்க தகுதி இல்லை. ஏன்னா நீங்க தகுதி உள்ளவர்கள் ஊழல் செய்வதற்கு, அதுக்குன்னே பிறந்தவங்க. ஆனா எங்க தலைவர் வந்து உழைப்புல உழைச்ச சம்பாரிச்ச பணத்தை மக்களுக்கு செலவு செய்ய வந்திருக்கிறாரு. ஆனா நீங்க மக்கள்கிட்ட கொள்ளடிச்ச பணத்தை உங்க குடும்பத்துக்கு நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க. இதுல யாரு தகுதி உள்ளவங்க? நீங்க தான்.
எட்டு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் தான் ஓட்டு வரும், இதுக்கு மேல ஓட்டு வராது அப்படின்றாங்க.
அதை நீங்க தீர்மானிக்காதீங்க, மக்கள் தீர்மானிக்கட்டும். உங்களை யார் தீர்மானிச்சது? உங்களை சசிகலா தீர்மானிச்சாங்க, அதனால நீங்க சொல்றீங்க. ஆனா எங்களை மக்கள் தீர்மானிக்கணும். மக்கள் தானே, மக்கள் தானே முதலமைச்சரா தேர்ந்தெடுக்கணும், எதிர்கட்சி. அதை நீங்க ஏன் சொல்றீங்க? தேர்தலில் பார்ப்போமே, யாரு எட்டு பர்சன்டேஜ் யாரு ஜீரோ பர்சன்டேஜ் மக்கள் சொல்லுவாங்க. மக்கள் தீர்ப்பு தானே மகேசன் தீர்ப்புன்னு பேசுறோம். அந்த தீர்ப்பு வர வரையிலும் காத்து நிற்போமே. ஏன் இப்ப நீங்க இதுக்குள்ள இவ்வளவு ஆவேசப்படுறீங்க? எங்களை கண்டு பயப்படுறீங்களா? பயம் உங்களுக்கு வந்துடுச்சு, அதனால நீங்க பேசுறீங்க. நாங்க பயப்படல, மக்கள் முன்ன தைரியமா நின்று பேசிட்டு இருக்கோம். பயப்படுற நீங்க பேசுங்க, எது ஒன்னா பேசுங்க. மக்கள் வந்து நாளைய தீர்ப்பு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த தீர்ப்புல சந்திப்போம். இப்ப இந்த
ஆனா முதலமைச்சர் ஆகிறதுக்கோ எதிர்கட்சி எதிர்கட்சி ஆகிறதுக்கோ வாய்ப்பு இல்ல. அவருடைய வேட்பாளர்களோட கைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். விஜயா நிக்கிற தொகுதியை பொறுத்து தான் இருக்கு அவரே எம்எல்ஏ ஆகிறது அப்படின்னு கருத்து வருது. எப்படி பாக்குறீங்க?
அது யார் சொன்னது?
ரங்கராஜ் பாண்டி சொன்னாரு.
யாரு?
ரங்கராஜ் பாண்டி
ரங்கராஜ் பாண்டி சொல்லுவார். அவர் என்ன, அவர் எல்லார்கிட்டயும் சொல்லின்னு தான் இருக்கிறாரு. ரங்கராஜ் பாண்டே கேட்டா விஜய் வந்து காங்கிரஸ் கூட சேர்ந்தா ஒரு வெற்றி வாய்ப்பு வர்றதுக்கு இது இருக்கு, என்னென்னவோ பத்திரிகைக்காரங்க சொல்லுவாங்க. ஆனா மக்கள் மனசுல என்ன இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? இப்ப நீங்க பேசுறீங்க, உங்க மனசுல என்ன இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்ற சொல்லுவீங்களா? இல்ல, நம்ம எது ஒன்னா கருத்து பேசிக்கலாம், அவங்க அவங்களுடைய விருப்பம், அவங்க என்ன பண்றாங்களோ மக்கள். அதுதான் சொல்றேன்ல, மக்கள் நாளைய தேர்தலில் சந்திக்கும் போது நாங்க ஜீரோவா இல்ல எதிர்கட்சியா இல்ல முதலமைச்சரா அப்படின்றத இன்னைக்கு இதோ அம்மையார் வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல வரும்போது கூட தான் சொன்னாங்க, அன்று இருந்த கலைஞர் என்ன சொன்னாரு? மக்கள்லாம் என்ன பேசுனாங்க? இவங்க எப்படி முதலமைச்சர் ஆயிடுவாங்க, எப்படி இது பண்ணிடுவாங்க? ஆனா ஆகலையா? அது சாத்தியமாகும் போது எங்க தலைவர் ஆகுறதுல என்ன இது? ஒவ்வொரு சினிமா துறையிலேருந்து வரவங்களை பார்க்கும்போது எல்லாரும் இப்படிதான் பேசுவாங்க. அதை மக்கள் தீர்மானிக்கிட்டோம். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, அதுதானே. அந்த தீர்ப்பு வர வரைக்கும் நாங்க காத்துட்டு இருக்கணும். நீங்க எதுக்கு தேவையில்லாத பேசுறீங்க? நாங்க ஜெயிக்கிறோம், தோக்குறோம், வெற்றி தோல்வின்றது சகஜம் தானே. அந்த தோல்வி வந்தாலும் அதை சந்திக்க தயார், ஜெயிக்கிறதுக்கும் நாங்க இது. ஆ
ஆனா இப்ப விஜய்க்கு வந்து ஓட்டு விழும் எப்படின்ட்டு எந்த நம்பிக்கையில நான் சொல்றீங்க?
நீ
விஜய் விஜயுடன் யாருமே கூட்டணி வர்றதுக்கு ஆசைப்படல, விருப்பப்படல அப்படின்றாங்க கூட்டணிக்கு.
கல்வர்கள் எப்படிங்க நல்லவர்கிட்ட வர முடியும்? நல்லவங்க கிட்ட கல்வர்கள் வர முடியாதுல்ல. அதனால தலைவரை கண்டா பயம். அவர் நேர்மையா இருக்கிறாரு, அவர் சொந்த உழைப்புல உழைச்ச பணத்தை மக்களுக்கு செலவு, நம்ம கொள்ளை அடிச்ச பணத்தை எப்படி செலவு பண்ண முடியும்? அந்த மாதிரி அவங்க வரமாட்டாங்க. கொள்ளை அடிக்கிறவங்க கிட்ட எல்லாருமே போவாங்க. இப்ப எத்தனை கூட்டணி இருக்குது, அத்தனை கூட்டணி எல்லாம் நேர்மையானவர்களா? எல்லாம் கொள்ளை கூட்டம் தானே. வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கணும். சுதந்திரம் வாங்கி யார்கிட்ட கொடுத்துருக்குறோம்? கொள்ளைக்காரங்கிட்ட தான் நம்ம கொடுத்துட்டோம். அந்த மாதிரி தான் தலைவர் வந்திருக்கிறாரு, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்திருக்காரு. அதை இந்த கொள்ளை கூட்டம் என்ன பண்ணுது? தட்டு கழிச்சுன்னே வருது. அதனால மக்கள் தீர்ப்பு தான். மக்கள் நாளைக்கு என்ன சொல்றாங்களோ அதை ஏத்துக்குவோம். நீங்க சொல்லாதீங்க.
சார்
கூட்டத்தை பார்த்தா சொல்லவே தேவையில்ல. எப்போ எந்த பொதுக்கூட்டமா இருக்கட்டும் இல்ல தெருமுனை கூட்டமா இருக்கட்டும், அது இளைய தளபதினாலே ஜனங்க ஆட்டோமேட்டிக்கா ஓடி வந்துடுறாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க சாயந்தரம் வந்திருக்கீங்க, சாயந்தரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளவு கூட்டம் வராங்க போறாங்க அப்படின்ட்டு. அதனால கூட்டத்தை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது எங்களுக்கு பெருமிதம். இவ இந்த அளவுக்கு எங்க தலை இளைய தளபதிக்கு இவ்வளவு கூட்டம் வர்றது இது இந்திய வரலாற்றிலேயே இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று.
ஆனா ஊழலை பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு என்ன தகுதி இருக்குன்னு அதிமுக கேக்குறாங்க.
முதல்ல அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்ட்டு நாங்க கேக்குறோம், இளைஞர்கள் நாங்க கேக்குறோம். ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சாங்க திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஆட்சியை பிடிச்சாங்க. இவங்க ரெண்டு பேருமே எழுபத்தஞ்சு ஆண்டுகளா மாத்தி மாத்தி ஆட்சியை ஆண்டிருக்காங்க. இதுல என்னென்ன ஊழல் பண்ணிருக்காங்கன்னு நாங்க சொல்லி தெரிய வேண்டியதுல பத்திரிகையாளர் நீங்களே போட்டிருக்கீங்க.
தான் ஓட்டு வாங்குவாங்க, அதுக்கு மேல ஓட்டு வாங்க மாட்டாருன்றாங்க.
திமுகவை விட்டு திமுக விட்டு எம்ஜிஆர் தனியா பிரிஞ்சு வரும்போது எந்த ஒரு கூட்டணியுமே கிடையாது. கூட்டணி இல்லாம மக்கள் சக்தியால தான் அவர் ஜெயிச்சு இந்த அளவுக்கு வந்தார் எம்ஜிஆர். அதே போல கூட்டணி இல்லாமலே மக்கள் சக்தியால இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா தளபதி இளைய தளபதி நிச்சயமா ஜெயிச்சு வருவோம். நாங்க ஜெயிக்க வைப்போம், இளைய இளைய சமுதாயம் ஜெயிக்க வைக்கும்.
மக்களை சந்திக்க வரதுக்கு பயப்படுற விஜய் எப்படி ஓட்டு போடுறது, எந்த நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுறதுன்றாங்க.
ஏங்க சிபிஐ விசாரணை நடந்தது, கருப்பு சட்டை போட்டு தைரியமா போனாரு. அதுல இருந்து அதுல இருந்து தெரியலையா? அதுல இருந்து அதுல இருந்து தெரியலையா? அவருக்கு பயந்து நான் போனாரு. ஐயோ ஐயோ என்ன அரெஸ்ட் பண்றாங்க அரெஸ்ட் பண்றாங்கன்னு கத்துன கருணாநிதி எங்க? ஐயோ ஐயோ என்ன கொல்றாங்கன்னு செந்தில் பாலாஜி கத்துனாரு, அது எங்க? இவருன்னா சிபிஐ விசாரணைக்கு கத்தினேவா போனாரு, கை காட்டின்னு போனாரு எங்க இளைய தளபதி கருப்பு சட்டை போட்டுன்னு எதிர்த்து.
எல்லா மக்களும் ஓட்டு போடுவாங்களா?
நிச்சயமா போடுவாங்க, சத்தியமா போடுவாங்க.
அதிமுக எதிர்கட்சி ஆகிறதுக்கோ இல்ல ஆளுங்கட்சி ஆகிறதுக்கோ வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க பத்திரிகையாளர்கள்.
ஐயா, இந்த இந்த காலகட்டத்துல பதினெட்டு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க.
ஆனா இப்ப வந்து விஜய் விஜய் விஜயே ஜெயிக்க முடியாது, அது அவர் நிக்கிற தொகுதியில பொறுத்து இருக்கு, விஜய் ஜெயிக்கிறது தான் ஜெயிக்க முடியாதுதான் அப்படின்னு கருத்து தெரியும்.
ஐயா, இன்னும் நாட்கள் இருக்கு, எலெக்ஷன் வரப்போகுது, வந்ததுக்கு அப்புறம் நீங்க பாருங்க. அது இப்ப சொல்ல முடியாது. எலெக்ஷன் வச்சு தே அறிவிப்பாங்க பாத்தீங்களா, அப்போ நீங்க பாப்பீங்க.
பனையூர் பண்ணையார் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காங்க அதிமுக.
எங்க அண்ணன் பண்ணியாரு
எங்க அண்ணன் எங்களை பொறுத்த வரைக்கும் பண்ணையார் தான்.
பண்ணியார் தான்.
நாங்க எப்பவுமே அவருக்கு கீழே தான் இருப்போம், அவருக்கு தொண்டனாவே இருப்போம், ரசிகராகவும் இருப்போம்.
இப்போ எங்க அண்ணன்.
அதனால எங்களுக்கு எங்களுக்கு அவர் பண்ணையார்.
நாற்பத்தோரு பேரை வீட்டுல போய் பார்க்காம மகாபலிபுரம் வர வச்சு பாக்குறது சரியா அப்படின்னு கேட்டு.
ஐயா, எம்ஜிஆர் வந்து தனிப்பட்ட முறையில என்ன எம்ஜிஆர் இல்லம்மா, அங்க வர வச்சு எல்லாரையும் சந்திச்சாரு. அப்ப அந்த கேள்வி கேட்டீங்களா ராமாபுரத்துல? அப்ப இந்த கேள்வி கேட்டீங்களா? அப்பெல்லாம் இந்த இந்த யூடியூப் இதெல்லாம் கிடையாது. இப்போ இருக்கு. இப்போ நீங்க கேள்வி கேக்குறீங்க, அப்ப யாரும் கேள்வி கேட்கல. அப்போ இதே மாதிரி இருந்தது. அதே போல கருணாநிதி அவரு கருணாநிதி ஐயா வீட்லயும் இதே மாதிரி எல்லாம் பண்ணிருக்காங்க. தனிப்பட்ட முறையில ஒரு தொண்டனோ இல்ல வேற யாரோ பொதுமக்களோ ஏதோ பண்ணிட்டா அவங்கள தனிப்பட்ட முறையில வர வச்சு அவங்கள என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ எல்லாமே பண்ணிருக்காங்க.